கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு ஈடி நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan aruliya appam prayer ministry மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் தூங்கும் முன்பாக இரவு நேரத்திலே நாம் ஒரு பகுதியை தியானித்து இரவு நேரத்திலே நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். வேறு வேறு தேசத்திலே வேறு வேறு சூழ்நிலையிலே இரவு நேரத்தில் இணைந்திருக்கிறீங்க. கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 26 முதல் 28 ஆகிய வசனங்கள். நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதி நிமித்தம் அவன் சாவான். துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிறபடினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால், ஒரு குடும்பத்திலே நீதிமானா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு காரியத்திலே அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதி நிமித்தம் அவன் சாவான் என்று எழுதப்பட்டிருக்கு. அதை எப்படி ஈஸியாக சொல்லலாம் அப்படின்னா, நான் பிறந்ததுலேருந்தே நான் நீதிமானாக வாழ்ந்துட்டு இருக்கேன்ப்பா, நான் எந்த பாவம் பண்ணதில்லை, எந்த ஒரு காரியமே நான் தப்பே பண்ணதில்லை, நான் நல்லவனாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நான் ஒரு சின்ன பாவம் பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் அநீதியாக நடந்துக்கிட்டேன், நான் அநீதி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இருதயத்துக்குள்ள ஏதாவது இருந்தால், அநீதி செய்து அதிலே செத்தால் அப்படின்னா, ஒரு மனுஷன் நீதிமானா வாழும்போது அவங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். அவங்க தேவனுக்கு பிரியமான ஜனம். நீதிமான் இதயத்துக்குள்ளே தேவன் அருளிய வேதம் இருக்கிறது. ஒரு நீதிமான் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி அநீதி செய்து அதில் செத்தால் அவன் செய்த தன் அநீதி நிமித்தம் அவன் சாவான் என்று எழுதப்பட்டிருக்கு. அதை நம்ம எப்படி ஈஸியாக சொல்லலாம் அப்படின்னா, நல்லவனாகவே வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனால் சில காரியத்தில் நான் கர்த்தரை விட்டு தள்ளி போய் நான் அநீதியாக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவன் சாவான். ஏன்னா அநீதி பண்ணிட்டான்.
தேவன் நீதியுள்ள எஜமான். அவருடைய பிள்ளைகள் நாமும் கூட நீதியை பின்பற்ற வேண்டும். நீதியை பின்பற்றும் போது ஆசீர்வாதம். எல்லாரும் இந்த பூமியில் எப்படி வாழணும் அப்படின்னா அவரை போல வாழணும். கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போது உலகத்துக்குள்ளே அநீதியான காரியம் எத்தனையோ இருக்கு. அநீதி செய்யும்போது அவன் அதிலே சாவான் என்று எழுதப்பட்டிருக்கு. சரி, துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான் என்று எழுதப்பட்டிருக்கு. அதுல ஒரு வேர்டு, முக்கியமான ஒரு வேர்டு வருது, தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். 1000 கோடி இருந்தா கூட ஆத்துமா செத்து போனதுக்கப்புறம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் 80 வருஷம் வாழ்ந்துட்டேன், நான் 90 வருஷம் வாழ்ந்துட்டேன், என்கிட்ட கோடி கணக்காக சொத்து இருக்கு, எவ்வளோ பெரிய சொத்து இருந்தாலும் சரி, ஆத்துமா செத்து போயிட்டு அப்படின்னா இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்ட எல்லாமே போயிட்டு. ஒருவேளை இந்த செய்தி கேட்கும்போது நான் துன்மார்க்கனா வாழ்றேனே, என்னை என் இயேசு கிறிஸ்து ராஜா மன்னிப்பாரா? மன்னிப்பார். எப்படி மன்னிக்கிறார்? துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி, நான் கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்குறாரு, அந்த எச்சரிப்பை நான் கேட்டு எனக்கு எச்சரிப்பு வந்துட்டு இனிமேல் நான் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி என்னை நான் தாழ்த்தி அர்ப்பணித்து அவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபித்து துன்மார்க்கத்தை விட்டு நான் திரும்பும்போது, துன்மார்க்கத்தை விட்டு நான் விலகி நியாயத்தையும் நீதியும் செய்யும்போது, நியாயத்தையும் நீதியும் செய்வானேயாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். அப்போ ஒரு ஆத்துமா எப்போ பிழைக்கி அப்படின்னா துன்மார்க்கத்தை விட்டு விலகும் போது ஆத்துமா பிழைக்கி. ஆத்துமா வாழணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலே துன்மார்க்கமான காரியம் இருக்கக்கூடாது. அப்ப கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது வெளிப்பிரகாரமாக நம்ம பார்த்துருந்தோம், ஆனா நம்ம இருதயம் எப்படி இருக்கு? ஒரு மனுஷன் துன்மார்க்கமா வாழ்ந்தால் தண்டனை இருக்கா அப்படின்னா தண்டனை இருக்கு. அதே நேரத்தில் ஒரு துன்மார்க்கன் மனம் திரும்பி தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில், பிறந்ததுலேருந்தே நான் துன்மார்க்கனா வாழ்ந்துட்டு இருக்கேன்ப்பா, இப்போந்தான் நான் கொஞ்ச நாளாக கையில் பைபிள் எடுத்து வாசிக்கிறேன், இப்போந்தான் எனக்கு பைபிள் வாசித்த புரியுது, அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி. அதை எக்ஸாம்பிளுக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சில வாலிப பையங்கள்லாம் அம்மா அப்பா சொன்னால் கேட்க மாட்டாங்க. வண்டியில் போவாங்க, கீழே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும், எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க, ஃப்ரெண்டு சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்க, வண்டியில் வேகமாக போகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க, வேகமாக போனோம், கீழே விழுந்துட்டோம், அப்போ இனிமேல் வேகமாக போனால் ஆபத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மெதுவாக ஓட்டுவாங்க. ஒரு மனுஷன் துன்மார்க்கனாக வாழ்ந்துட்டுருக்கான். துன்மார்க்கனாக வாழ்ந்தால் அவன் ஆத்துமா செத்து போயிடும். அதே நேரத்தில் அந்த துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு, அவனுக்கு தெரியும் அவன் என்னென்ன துன்மார்க்கமாக வாழ்கிறான், எதில் எதில் வீக்காக இருக்கான், எதில் எதில் பாவத்தில் இருக்கான், எதில் எதில் அக்கிரமத்தில் இருக்கான், அவனுக்கு தெரியும். அந்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்மாவை பிழைக்க பண்ணுவான். அப்போ ஒரு ஆத்மா பிழைக்க பண்ணுறதும் நம்ம கையில் இருக்குது. அந்த ஆத்மா சாகறதுக்கு நேராக நம்ம நடந்து போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நான் இருக்கிறேன் 24 மணி நேரம் என் ஆத்மாவை நான் பாதுகாத்து கொண்டாலே அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டு. என் ஆத்மாவை நான் நஷ்டப்படுத்திட்டு நான் எவ்வளவுதான் ஊழியம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. அப்போ நான் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா முதல்ல என் ஆத்துமா எப்படி இருக்கு? என் ஆத்துமா கரெக்டாக இருந்தாதான் நான் இன்னொரு ஆத்துமாவை கிறிஸ்துவுக்குள்ள நான் வழி நடத்த முடியும். என் ஆத்துமாவில் பெரிய மிஸ்டேக் இருக்கும்போது நான் எப்படி இன்னொரு ஆத்துமா வழி நடத்த முடியும்? அப்போ என்ன செய்தி அப்படின்னா, துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் தன் ஆத்மாவை பிழைக்க பண்ணுவான். ஹல்லேலூயா. அப்போ இனிமேல் நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையிலே ஆத்துமா பிழைக்கா அதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஆத்துமா செத்து போனதுக்கப்புறம் எவ்வளோ சம்பாதிச்ச என்ன, எத்தனை வருஷம் வாழ்ந்த என்ன, பிரயோஜனம் இல்லை. நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம ஆத்துமா பிழைச்சிருக்கணும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செஞ்சுட்டே இருக்கும்போது ஆத்துமா செத்து போயிடும். செத்து போனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? செத்து போன வாழ்க்கையாக இருக்கும்.
ஆத்துமா உயிரடைந்தால் மட்டும்தான் நமக்குள்ள ஒரு பலன் இருக்கும், ஒரு உற்சாகமாக இருப்போம், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஆத்துமா செத்து போயிட்டு அப்படின்னா எல்லாம் முடிஞ்சிட்டு. அதனால் இரவு நேரத்தில் நம்ம ஆத்துமா முதல்ல உயிரோட இருக்கா? நம்ம பரலோகத்துக்கு போகிறதுக்கு தகுதியாக இருக்கிறோமா? இல்லை வாழ்க்கையில் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கிறோமா? ஏன்னா பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணிடுவாங்க. நாளை காலைல போய் பார்த்தா பாவம் செஞ்சுருவாங்க, பொருத்தனையை மறந்துடுவாங்க. தேவனுடைய சமூகத்திலே என்னெல்லாம் சொன்னாங்களோ எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை இஷ்டம் போல் போயிட்டுருக்கும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஒருவேளை என் வாழ்க்கையில் பாவம் இருக்குது, நான் மனம் திரும்பிட்டேன், எனக்கு ஒரு எச்சரிப்பு வந்துட்டு, வசனம் அழகாக எழுதப்பட்டிருக்கு, அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிறபடினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை என்கிறார். ஒரு எச்சரிப்பு வந்துட்டு, எப்பா உன் ஆத்துமா செத்து போயிட்டு மனம் திரும்பு அப்படிங்கிறாரு. அப்படியா, நான் மனம் திரும்பணுமோ? சரி, நான் மனம் திரும்புகிறேன் அப்படின்னு அந்த எச்சரிப்பை கேட்டு மனம் திரும்பி எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிறபடினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை என்கிறார். இந்த செய்தி நைட் நேரத்தில் நிறைய குடும்பத்துக்கு தேவை. ஏன்னா இஷ்டம் போல வாழ ஆரம்பிச்சாச்சு. சில குடும்பத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கையில் பைபிள் எடுத்து வாசிப்பாங்க, சட்டம் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகி வாழ்ந்தாலே துன்மார்க்கர் என்று எழுதப்பட்டிருக்கு. இருதயத்துக்குள்ளே வேதம் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மிஸ்டேக் வராது. கையில் பைபிள் அதிகமாக எடுத்து வாசிங்க. ஆத்மா உயிரோட இருக்கா? அதான் இன்னைக்கு ஒரு கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு செய்தி, பாவம் செய்கிற ஆத்மா சாகும். என் ஆத்மா உயிரோடு இருந்தால் தான் எனக்குள்ள ஒரு பலன் இருக்கும். என் ஆத்மா செத்து போனதுக்கப்புறம் என் வாழ்க்கையை முடிஞ்சிட்டேன். அப்போ நம்ம ஆத்மா எப்படி இருக்கு? பாவம் செய்கிற ஆத்மா சாகும். அப்போ இரவு நேரத்தில் நம்ம யோசித்து பார்க்கலாம். அவன் எச்சரிப்படைந்த பின்பு எல்லா மீறுதலையும் விட்டு திரும்புகிறபடினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. ஏன்னா துன்மார்க்கத்தை விட்டு வழி விலகி அவங்க நியாயத்தையும் நீதியும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவன் தன் ஆத்மாவை பிழைக்க பண்ணுவான். ஹல்லேலூயா. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஜெபிப்போம். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சுதிக்கிறோம்ப்பா. இந்த நாளை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்.
எங்கள் வாழ்க்கையில் என்ன குறைகள் இருக்கோ மன்னிச்சிருங்க. எங்கள் ஆத்துமா பிழைச்சிருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் நாங்கள் தரிக்கக்கூடாது. கர்த்தருடைய வருகையிலே நாங்கள் மறுரூபம் ஆகணும். நாங்கள் நித்திய ஜீவனுக்கு வரணும். எங்கள் ஆவியை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உமக்கு பிரியமானபடி எங்களை மாற்றுங்க. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து எங்கள் ஆத்துமா அழிஞ்சு வரக்கூடாது. எங்கள் ஆத்துமா தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். எங்கள் ஆத்துமா என்றென்றும் வாழ வேண்டும். அந்த கிருபை தாங்க. கற்பத்தினுக்கு ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் மனமிறங்கி ஆசிரியங்க. மாசமாக இருக்காங்க தாயும் பிள்ளையும் ஆசிரியங்க. டெலிவரி பொறுப்புறாங்க பரம வைத்தியர் கூடுங்க. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க. எல்லா தடையெல்லாம் நீக்கி வாசல் திறந்து விடுங்க. எந்த தேசத்துக்குள்ளே எந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்களோ எல்லா குடும்பமும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அபரிதமாக ஆசீர்வதிங்க. பேர் பேராக ஆசீர்வதிங்க. நைட் டியூட்டில் இருக்காங்க, நைட் நேரத்தில் ட்ராவலிங் இருக்காங்க, எல்லா குடும்பத்துக்கும் சகலவிதமான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். சகலவிதமான பாதுகாப்பு உண்டாகட்டும். பிரிந்த குடும்பம்லாம் இணைந்து வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. நைட் நேரத்தில் ஒரு இன்பமான தூக்கம் தாங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தரிசனங்களை தாங்க, சொப்பனங்களை தாங்க. அதிகாலையில் உங்களுடைய சமூகத்தில் கண் விழித்து ஜெபிக்க கிருபை செய்யுங்க. கடனுக்கு குடும்பத்துக்கு ஒரு முடிவு அப்பா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கொண்டு வாங்க. உங்களுடைய சமூகத்திலே காத்திருந்து இரவு நேரத்திலே தனி ஜெபம் பண்ண, வேதத்தை வாசிக்க, தியானிக்க, குடும்ப ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யுங்க. எந்த குடும்பத்தில் பொருத்தனை பண்ணிக்காங்களோ இரவு மூலமாக ஜெபிக்க, துதிக்க, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த இந்த வருஷத்துல பைபிள் வாசித்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்கள் பாத பிள்ளைங்களை அர்ப்பணிக்கிறோம். Devan aruliya appam prayer ministry உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரே கூட இருந்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராக ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் எந்த நாட்டுக்குள்ளே இணைந்து எந்த காரியத்தை ஜெபிக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. இந்த மாசத்திலே கர்த்தர் என் கூட இருந்து எல்லா காரியத்திலும் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமா இருக்கும். அப்பா உங்க கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரை பொறுப்படுத்துங்க. நைட் நேரத்திலே எந்தெந்த குடும்பத்திலே ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் பூரண சுகம் தந்து பரிபூர்ணமான விடுதலை தந்து தீர்காயுசு தந்து ஆசீர்வதிக்க வேண்டும். உங்க நாம மகிமைப்படுத்தும். உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி விடுகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.